இந்து சமய வளர்ச்சிக்கான தொடர் திட்டங்களை மேற்கொள்ளும் லபுவான் திருமுருகன் ஆலய நிர்வாகத்தின் பணி தொடர வேண்டும் என்று ஸ்ரீ மகாமாரியம்மன் தேவஸ்தான தலைவர் தான் ஸ்ரீ நடராஜா, மஹிமா தலைவர் டத்தோ சிவக்குமார் ஆகியோர் வலியுறுத்தியுள்ளனர். லபுவானில் உள்ள திருமுருகன் ஆலயத்தில் நடந்த ஒரு சிறப்பு விழாவில் அவர்கள் கலந்து கொண்டனர். ஆலய தலைவர் சுப்பிரமணியம் ஆலய நிர்வாகத்தின் அழைப்பின் பேரில் இவ்வாலயத்திற்கு அவர்கள் சென்றனர். இவ்வருகையின் போது ஆலயத்தின் தொடர்ச்சியான வளர்ச்சி செயல்பாடுகளை ஆதரிப்பதற்காக தான்ஸ்ரீ டாக்டர் நடராஜா பத்தாயிரம் ரிங்கிட் நிதியுதவியை வழங்கினார். மேலும் தேவார வகுப்புகள், இந்து சமய கல்வி ஆலயத்தில் நூலகத்தை நிறுவுதல் உள்ளிட்ட பல நடவடிக்கைகளை ஆலய நிர்வாகம் மேற்கொண்டு வருகிறது. இதன் மூலம் இங்குள்ள சமுதாய மக்கள் பயனடைகின்றனர். இவ்வேளையில் நிர்வாகத்தை அவர்கள் வெகுவாக பாராட்டினர். இந்நிலையில் லபுவான் திருமுருகன் ஆலயம் மஹிமாவில் இணைவதற்கான உறுதிப்பாட்டை குறிக்கும் வகையில் அதற்கான சான்றிதழை டத்தோ சிவக்குமார் ஆலய நிர்வாகத்திடம் வழங்கினார்.